வணக்கம் நண்பர்களே. நம்பிக்கையும் மன உறுதியும் சேர்ந்தால் சாத்தியமில்லாதது எதுவும் இல்லை. அதை நிரூபித்ததே ஹனுமனின் சஞ்சீவனி மலைக்கதை. இலங்கையில் ராமனும் ராவணனும் போரிடும் நேரம். அந்த நேரத்தில் லக்ஷ்மணன் தீவிரமாக காயமடைந்தார். அவரை காப்பாற்ற ஒரே வழி ஹிமாலயத்தில் உள்ள சஞ்சீவினி மூலிகை. அந்த வேலையை செய்ய ராமன் யாரை அனுப்பினார் தெரியுமா? அஞ்சாத ஹனுமானையே. ஹனுமான் வானத்தை நோக்கி பறந்தார். அவர் மனதில் ஒரே எண்ணம், ராமனின் பணிக்காக எதையும் செய்யலாம். அவர் மலைக்கு சென்றபோது எந்த மூலிகை சஞ்சீவினி என்று தெரியவில்லை. ஆனால் அவர் நின்றுவிடவில்லை. முழு மலையையே தூக்கி பறந்தார். அதுதான் உண்மையான மன உறுதி. சில நேரங்களில் நமக்கு வழி தெரியாது, ஆனால் நோக்கம் தெளிவாக இருந்தால் வெற்றி நிச்சயம் நம்மை தேடி வரும். ஹனுமான் அந்த மலையுடன் பறந்து வந்து லக்ஷ்மணனின் உயிரை காப்பாற்றினார். அந்த தருணம் நம்பிக்கையும் பணிவும் சேர்ந்த தெய்வீக வெற்றி. ஹனுமானின் மன உறுதி இன்று வரை நமக்கு ஒரு பாடம். வாழ்க்கையில் சவால்கள் வந்தாலும் அஞ்சாத மனதுடன் செயல்படுங்கள். நம்பிக்கை இருந்தால் மலையையே தூக்க முடியும். இது போன்ற வீடியோவுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.